Dr.ரவீந்திரநாத், நீங்க எப்படி பார்க்கறீங்க இந்த மாநாட்டுடைய தீர்மானங்களை பார்த்திருப்பீங்க, அவை எந்த அளவிற்கு மருத்துவ ரீதியாக அதை நடைமுறைப்படுத்த முடியும்?
அதாவது மதுவிலக்கு என்பது அவசியம். மக்கள் வந்து விரும்புகிறாங்க. மதுவிலிருந்து மக்களை வந்து மீட்க வேண்டியதும் ஒரு பெரிய கடமை அது. ஆனால் அதே சமயத்தில் இன்றைக்கு வந்து இந்த மாநாடு வந்து ஒரு வெற்றிகரமான மாநாடு. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நிறைவேற்றப்பட்டுள்ள 12 தீர்மானங்களையும் பல தீர்மானங்கள் வந்து முழுமையாக அதை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில சிக்கலும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. மரியாதைக்குரிய ஜென்ராம் அவர்களுக்கு பேசுகின்ற பொழுது ரொம்ப சிறப்பாக பேசினார். ஒரு நிதானமான, ஆழமான, இன்றைக்கு உள்ள யதார்த்தமான சூழலை புரிந்து கொண்டு கடந்த கால வரலாறு, தேசிய அளவில் சர்வதேச அளவில் உள்ள பிரச்சனைகள்லாம் வந்து கருத்தில் கொண்டு ஒரு நிதானமான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இது தமிழ்நாட்டு மக்கள் அந்த கருத்துக்களை உள்வாங்கி சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. மதுங்கிறது ஒரு சிக்கலான பிரச்சனை. கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகளுக்கு மேலாக மது வந்து எல்லா சமூகங்களையும் இருந்திருக்கு. பண்டைய சமூகங்கள் எல்லாத்துலேயுமே மது பழக்கம் இருந்திருக்கு. மது இல்லாத சமூகங்களே இல்லை. அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஏன் மதுக்கு வந்து 10,000 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் அந்த மதுவை கையாளுறாங்க, மதுவை வந்து விரும்புகிறாங்க, மதுவை அவங்க வந்து பருகிறார்கள் என்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. பல்வேறு காரணங்கள் இருக்குது. மது பிரச்சனை என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு சமூக, பொருளாதார, அரசியல், பண்பாட்டு, மருத்துவத்துறை பிரச்சனையாக இருக்குது. ஒரு சிக்கலான பிரச்சனை. மது என்பது, ஆல்கஹால் என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்க ஈத்தைல் ஆல்கஹால் என்பது ஒரு வேதிப்பொருள். அந்த வேதிப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்க இயல்பாகவே செடேட்டிவ், அதாவது தூக்கம் வரக்கூடியது, வலி நிவாரணி, போதை தரக்கூடியது, மயக்கம் தரக்கூடியது, இந்த மாதிரி 4 முக்கியமான பண்புகள் அந்த வேதிப்பொருளில் இருக்குது. ஆனால் நீண்ட காலமாக வந்து மனித குலம் வந்து அதுக்கு அடிமையாகுது. அப்போ இந்த பண்புகள் வந்து மக்களை ஈர்க்குது, அது அவங்கள ஆசைப்படுது. நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்களே, உடல் உழைப்பு தொழிலாளி, கடுமையான வேலை செய்கிறவங்க, மன உளைச்சல் உள்ளாரவங்க, அவங்க வந்து ஈஸியாக வந்து அந்த பொருளை அவங்க வந்து விரும்புகிறாங்க, வேணும்னு நினைக்கிறாங்க. அப்போ நீண்ட காலமாக அந்த இது இருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட சூழலை வந்து மாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது. சமூக, பொருளாதார, அரசியல் காரணங்களும் அதெல்லாம் மாற்றணும். இப்போ வந்து தீர்மானங்கள் பொதுவாக வந்து வரவேற்கத்தக்கது. ஆனாலும் கூட அதில் மிக முக்கியமான என்ன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்குனாக்க, நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டும்னு சொன்னாக்க, ஒன்றிய மாநில அரசுகள் மது பழக்கத்திற்கு காரணமான காரணிகளை கண்டறிந்து அவற்றை போக்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டுங்கிறதையும் வைக்கணும். ஏன்னா அது ஒரு நீண்டகால பிரச்சனை. அப்போ வந்து நம்ம அந்த பிரச்சனைகளை விட்டுட்டு வெறும் மதுக்கடையில் மூடிடுறதுனால மட்டுமே மது ஒழிச்சிட முடியாது. ஜென்ராம் சொன்ன மாதிரி, சார் சொன்ன மாதிரி வீட்டிலேயே கூட மதுவை தயாரிக்கலாம். மற்ற பொருட்களுக்கு அது வாய்ப்பு இல்லை. இப்போ புகையிலை இருக்குன்னா புகையிலை தோட்டத்தில் தான் அதை விளைவிக்க முடியும். போதைப் பொருள்னாக்கா அது வந்து அதுக்கான இண்டஸ்ட்ரியில் தான் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியுது. ஆனால் இது வந்து வீட்டிலேயே வந்து எளிதாக தயாரிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. அப்போ அது வந்து மதுக்கடையில் 3 நாள் கூட மது பழக்கத்திலேருந்து மக்களை மீட்பதற்கான ஒரு ஒருங்கிணைந்த ஒரே நேரத்திலான திட்டங்களை நடைமுறைப்படுத்தலைனாக்கா அது சாத்தியம் இல்லை, எதிர்மறை விளைவுகளை தான் உருவாக்கும். அப்போ சோவியத் யூனியனில் இருந்த உதாரணங்கள் சொன்னார், அமெரிக்காவில் இருந்த உதாரணங்கள் சொன்னார். உலகம் முழுவதுமே எந்த நாட்டிலையும் பூர்ண மதுவிலக்கு என்பது வெற்றி பெறவில்லை. இன்றைக்கு கூட வெற்றி பெறலை. ஜியாவுலுக்கு வந்து பாகிஸ்தானில் ஒரு சர்வாதிகாரி அவர் ஆட்சியில் இருந்தார். அப்போ வந்து மது குடித்தா சாட்டையால் அடிப்பாங்க. அப்படிப்பட்ட கடுமையான நடைமுறை இருந்தும் கூட பாகிஸ்தானில் வந்து மது விலக்கு பூர்ணமாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இன்றைக்கு பல்வேறு வளைகுடா நாடுகளில் வந்து இங்கே வந்து மதுவிலக்கு இருக்குது. ஆனாலும் கூட அங்கே உள்ள பணக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கனாக்க அந்த மது பருங்கிறத வேறு நாட்டுக்கு போயிடுறாங்க, வேறு நகரங்களுக்கு போகிறாங்க. அதே மாதிரி இந்தியாவிலேயே ஒரு கிளாஸ் வர்க்க கண்ணோட்டம் இருக்குது. அவர் சார் நல்லாவே சொன்னார். குஜராத்தில் வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு அங்கே முதலீடு செய்யக்கூடியவங்களுக்கு 5 ஸ்டார் ஹோட்டலில் 3 ஸ்டார் ஹோட்டலில் மது கொடுக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் சாதாரண மக்களுக்கு வந்து மது விலக்கு இருக்குது. ஆனால் இன்றைக்கி என்னென்னா பெட்டி கடை முதற்கொண்டு எல்லாத்துலேயும் அங்கே வந்து குஜராத்தில் வந்து மது விற்கப்படுது. அப்போ அவங்க வந்து வைட்டமின் ஏ அப்படின்னு போட்டால் ஆல்கஹால் அர்த்தம். அந்த சீட்டை கொடுத்து வச்சா அவனுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லிட்டா வீட்டுக்கே வந்து மது குஜராத்தில் கொடுத்துருவாங்க. இப்போ பீகாரில் பார்த்தீங்கன்னா மது குடிப்பதற்காக அண்டை மாநிலங்கள் நோக்கி மக்கள் போகிறாங்க. ஏராளமான கள்ளச்சாராய சாவும் நடக்குங்கிற யதார்த்தத்தை தான் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
இல்ல, இப்ப பூரண மதுவிலக்குன்னு நீங்க சொல்ற உதாரணங்கள்லாம் பார்த்தா அப்படி சாத்தியமே படாது. அந்த மக்களுடைய தனிநபர் சார்ந்த ஒரு பார்வையும் அதுக்குள்ள இருக்கு, அவங்களுடைய சமூக சூழல், பொருளாதார காரணிகள், இது எல்லாம் சேர்ந்துதான். அப்படின்னா அப்ப இதை எப்ப இதுக்கு ஸ்டாப் அப்படிங்கிறது எந்த மாதிரி கொடுக்க முடியும்?
இல்லை, தொடர் முயற்சி அவசியம். அதனால் நீங்கள் மது அருந்ததற்கான காரணிகளை நீங்கள் போக்காமல் மது பழக்கத்துலேருந்து மக்களை முழுமையாக மீட்க முடியாது. இப்போ வந்து ஒரு நல்ல தீர்மானம் போட்டிருக்காங்க, வட்டாரந்தோறும் வந்து மது பழக்கத்திலே மீட்பதற்கான மையங்களை உருவாக்கணும்னு. அது வந்து அரசு கவனம் செலுத்தணும். அரசுடைய மது கொள்கைகளை மாற்ற வேணும். அதே போல் மத்திய அரசு ஒரு கொள்கை உருவாக்கலாம். தேசிய அளவில் மாநில அளவில் வந்து மது கொள்கையை உருவாக்கலாம். அந்த மது ஏற்கனவே மது கொள்கை இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த கொள்கையில் மேலும் மாற்றங்களை உருவாக்கலாம். இப்போ வந்து எப்படி இருக்குனாக்க, மதுவினால் வரக்கூடிய வருமானத்தை நம்பி அரசு நடத்தக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு இதுக்கு பயன்படுத்துகிறாங்க. அப்போ மது வந்து விற்பதற்கான கோட்டா போடுறாங்க. அதிகமாக விற்கணும், இந்த தீபாவளிக்கு அதிகமாக விற்கணும், அந்த மாதிரிலாம் கோட்டா போடுறாங்க, நிர்பந்தப்படுத்துறாங்க. இந்த மாதிரி போக்கு இருக்கக்கூடாது. அதுபோல் போட்டி போட்டுக்கொண்டு மதுவுடைய விலையை வந்து ஏற்றுகிறார்கள். ஜென்ராம் சார் சொல்கிறப்போ ஒரு நல்ல இதை சொன்னார், முக்கியமான பிரச்சனையை சொன்னார். ஏன் கள்ளச்சாராயத்தை நோக்கி மக்கள் போகிறாங்க? அரசு விற்கக்கூடிய மதுவோட கள்ளச்சாராயம் வந்து விலை ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் அதை குடிச்சிட்டு மக்கள் இறக்குறாங்கன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ மதுவை வந்து விற்பனையை லாப நோக்கோடு அரசு செய்கின்ற பொழுது பிரச்சனை வருதுன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் மதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை மது விலக்குக்காக பயன்படுத்தக்கூடிய சூழலை உருவாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மது கொள்கை வேணும். அப்போ அந்த மது கொள்கை வந்து தேசிய அளவில் இல்லை, எந்த மாநிலத்திலும் இல்லை. பிஜேபி சார்பாக சார் பேசுகிறப்ப சொன்னார், பல இதெல்லாம் சொன்னார். அது ஒரு ரெட்டை நிலைப்பாடுன்னு பார்க்குறேன் ஆசீர்வாதம் சார் பேசுகிறப்ப. இப்போ பார்த்தீங்கன்னா உமா பாரதி அவர்கள் பிஜேபியுடைய முதலமைச்சராக இருந்தாங்க. அப்போ மத்திய பிரதேசத்தில் அவங்க வந்து மதுவிலக்கு வேணும்னு மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க. யார் எதிர்த்துனா பிஜேபி எதிர்த்து தான் போராட்டம், பிஜேபி ஆட்சி எதிர்த்து அவங்களே போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அது நல்ல கோரிக்கையான நல்ல கோரிக்கை தான், சரியான கோரிக்கை தான். ஆனால் சிக்கல், நடைமுறை சிக்கல்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதில் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏராளமான பணிகள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ வந்து இந்த போதை மருந்துலேருந்து மது பழக்கத்துலேருந்து மக்களை மீட்பதற்கான மையங்களை வட்டாரந்தோறும் அரசு, தமிழ்நாடு அரசு உருவாக்கணும். தேசிய அளவில் உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இல்லைங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இப்போ மது பழக்கத்துலேருந்து விடுபடணும் அப்படின்னாக்க மாவட்டந்தோறும் மையங்கள் இருக்காது, சிறப்பாக செயல்படுறாங்கிறத கேள்விக்குறி. ஆனால் அதே சமயத்தில் சில தனியார் மையங்கள் நல்லா இது பண்ணுறாங்க.
அதுக்கடுத்து மது பழக்கத்துலேருந்து மக்களை அந்த போதை பழக்கத்தில் மீட்டுட்டாலும் கூட, சிகிச்சை வழங்கி மீட்டுட்டாலும் கூட மீண்டும் அந்த பழக்கத்துக்கு போகக்கூடாது. அப்போ இங்கே என்ன வருது? சமூக ரீதியான பொருளாதார ரீதியான பல்வேறு காரணிகள் இருக்குது, தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ரிலேஷன்ஷிப்பில் வந்து பிரேக் ஆகிறது, அல்லது காதல் தோல்வி, தேர்வில் தோற்று போகிறது, இந்த மாதிரி ஏராளமான பிரச்சனைகள் இருக்குது. பொருளாதார ரீதியான வறுமை, வேலையில்லா திண்டாட்டம், நீங்கள் சொல்லக்கூடிய கடுமையான உழைப்பு, இந்த மாதிரி நடவடிக்கைலாம் இருக்குது. அதுக்கப்புறம் மரபியல் ரீதியான காரணங்களாக இருக்குது. இப்போ வந்து தாத்தா குடிகாரராக இருந்தாருன்னா அப்பா அவங்க குடி பழக்கத்துக்கு உள்ளாருனாக்கா அடுத்து வரக்கூடிய சந்ததிக்கு அந்த ஜீன்லேயே மாற்றம் வரக்கூடியது வாய்ப்புலாம் இருக்குது. அதெல்லாம் எளிதாக அவங்க வந்து போதை பழக்கத்தை, மது பழக்கத்தை அடிமையாகக்கூடிய இதெல்லாம் இருக்குது. அதுபோல் மது பழக்கத்துக்கு காரணமாக மது பழக்கத்தை அடிமையாகிறதுல வந்து மரபியல் ரீதியான சில ஜீன்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் இன்றைக்கி அண்மை காலங்களில் கண்டுபிடிச்சாங்க பார்க்க வேண்டிய அவசியம். அதனால தான் வந்து அறிவியல் பிரச்சனை நான் சொல்கிறேன். அதே போல் மது அருந்தக்கூடிய எல்லாருமே போதை அந்த மது நோய்க்கு உள்ளாகிறதில்லை, மது அடிமையாகி விடுவதில்லை. அதுக்கும் வந்து மரபியல் ரீதியான காரணங்களாக இருக்குன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ இதை வந்து பல்வேறு கோணங்களில் அலசி ஆராய வேண்டிய பிரச்சனையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒருங்கிணைந்த தீர்வு வந்து அவசியம். அப்போ இதில் வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோடு அரசு செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி இந்த மாநாட்டில் ஒரு அற்புதமான தீர்மானம் போட்டிருக்காங்க. மதுவிலக்கு பிரச்சாரத்தை பரப்புரையில் வந்து மகளிர் சுய உதவி குழுக்களை பயன்படுத்தணுங்கிறது இது வந்து நல்ல விஷயம். அப்போ வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுவுக்கு எதிரான பிரச்சாரம் வந்து போதிய அளவுக்கு இல்லை அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இது ஒரு மோசமான பண்பாட்டு பிரச்சனையாக பார்க்கணும்.
அதுல கூட ஒரு பார்வை இருக்குல்ல, எல்லாரும் தானே இந்த பிரச்சாரத்துல இருக்கணும், அது ஏன் அந்த குறிப்பிட்ட மகளிர் சுய உதவி குழுக்களை மட்டும் பயன்படுத்தணும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, எல்லாருமே ஈடுபடணும், இல்லை மாற்றுக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்கள பயன்படுத்துகிற அவங்க தான் இதில் ரொம்ப அஃபெக்ட் ஆகிறாங்க, ஃபேமிலியில் அஃபெக்ட் ஆகிறாங்க. அவங்க வந்து உளவியல் ரீதியான தாக்கத்துக்குள்ள உளப்பூர்வமாக செய்வாங்க.
அப்ப அதுல இன்னொரு பார்வை வந்துடும், ஒரு பெண்ணாக ஒரு பார்வை வரும்.
பெண்கள் வந்து உளப்பூர்வமாக
டாக்டரா நீங்க அதை சொல்லுங்க, ஜெண்டரா ஆண்கள் குடிப்பழக்கத்துடைய சராசரியில வந்து ஆண்கள் தான் அதிகமா குடிக்கிற மாதிரி தான் புள்ளி விவரங்கள் இருக்கும். அப்ப ஆண்கள் குடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பெண்கள் போராடிக்கிட்டே இருக்கணும், விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவங்க தான் பாதிக்கப்படுறாங்கன்னு டைரக்டா நம்ம அவங்கள மட்டும் விக்டிம் கூண்டுல நிப்பாட்டிகிட்டே இருக்க முடியாதுல்ல.
இல்லை, அப்படி நான் பிரச்சனை சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த பாதிப்புனால ஈடுபாடு உணர்வு அதிகமாக இருக்கும்னு சொல்கிறேன். அதனால தான் அந்த தீர்மானத்தை நான் வந்து வரவேற்கிறேன், அதை செய்யணுங்கிற சொல்கிறேன். அதுக்கு தனி நிதி ஒதுக்கணும்னு சொல்கிறேன். ஒவ்வொரு மகளிர் சுய உதவிகளுக்கும் பள்ளிகளுக்கும்.
200 கோடி ரூபாய் ஒதுக்கணும் அதுக்கு அரசு.
ஆமாம்
5 கோடி ரூபாய், இப்ப 4 கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க, அதை 200 கோடியா ஆக்கணும்னு சொல்றாரு.
ஆமாம், தனியாக வந்து அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்து அவங்கள வந்து முழுமையாக ஈடுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. பண்பாட்டு மாற்றம் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து திரைப்படத்தில் கொடிகட்டி பறந்தப்ப எந்த ஒரு திரைப்படத்தில் குடிக்கிற மாதிரி இருக்க மாட்டார். ஒரே ஒரு திரைப்படத்தை குடிக்கிற மாதிரி காமிப்பார், அது குடிக்கிற மாதிரி நடிச்சேன்னு அவரே சொல்லிடுவார். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்த கருத்தை கொண்டு போனார். மிகப்பெரிய ஒரு வரவேற்கத்தக்க ஒரு கருத்து. நான் எம்ஜிஆர் ரசிகர், சரிங்களா, எம்ஜிஆர் ரசிகர் தான். அதனால் அந்த பண்பாடு இப்போ இல்லை. இப்போ என்ன நடக்குது, இப்போ திரைப்படங்களில் ஹீரோயின் சேர்ந்து குடிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க.
அப்போ இது வந்து என்ன உருவாக்கும்? அதே போல் பார்த்தீங்கன்னா காதல் தோல்வினா உடனே வந்து டீமாக உட்காந்துட்டு ஹீரோ போய் உட்காந்துட்டு எல்லாத்தையும் சேர்ந்து குடிப்பார். திருமணமாக குடிச்சிட்டு ஆடுறாங்க. அப்போ வந்து சாதாரண இளைஞர்கள் மத்தியில் இல்லைன்னா இளம்பெண்கள் மத்தியில் என்ன குடிக்கிறாங்க, இது ஒரு சார் சொன்ன மாதிரி ஒரு சாதாரண பழக்கம் தான். இது ஒரு ஒழுக்க மது பழக்கம் ஒரு ஒழுக்கக்கேடாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கி ஒழுக்கக்கேடு இல்லைன்னு பண்பாட்டு ரீதியாக இன்றைக்கி திரைப்படங்கள் கொண்டு போகுது. இது ஒரு டீ குடிக்கிற மாதிரி, காஃபி குடிக்கிற மாதிரி, இதை குடித்தா என்ஜாய் பண்ணலாம், இதை குடித்தா நம்ம ரிலாக்ஸ் பண்ண முடியும், இது ஒரு ஆரோக்கியமான பொழுதுபோக்கு, நம்முடைய சோகங்களை மறந்துடலாம், மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கு இதான் ஒரு வழிமுறை அப்படிங்கிற மாதிரி இந்த திரைப்படங்கள் வந்து கொண்டு போகுது. அப்போ திரைப்படங்கள் மிகப்பெரிய தாக்கத்தை வந்து நீங்கள் சமூகத்தில் செலுத்துவது பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ திரைப்பட இயக்குநர்கள், திரைப்படம் நடிக்கக்கூடிய நடிகர்கள், இவங்களுக்கு தான் மிகப்பெரிய ஒரு சமூக பொறுப்பு இருக்குன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி மது விலக்கு அப்படின்ற பொழுது இங்கேருந்து இந்த புள்ளியிலேருந்து துவங்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ பண்பாட்டு மாற்றங்கள் மிக மிக அவசியங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து அந்த சிகிச்சை முறைகளில் மாற்றங்களை கொண்டு வரணும் நான் ஏற்கனவே சொன்னேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து படிப்படியாக மதுவிலக்கு கொண்டு வரணும். எங்கெங்கெல்லாம் ஏற்கனவே வந்து பிரச்சாரங்கள் செய்து மது போல குறைவுள்ள பகுதியில் வந்து நம்ம வந்து மதுக்கடையில் மூடலாம், தவறு கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் உலக நல நிறுவனத்துடைய கைட்லைன்ஸையும் ஃபாலோ பண்ணணும். இன்றைக்கி வந்து மது எளிதாக கிடைப்பது வந்து மது பழக்கத்துக்கு காரணமாக இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் மது கிடைக்கலன்னு வச்சுங்களேன், அது கள்ளச்சாராயத்துக்கு போயிடுது. அதனால தான் உலக நல நிறுவனம் வந்து எச்சரிக்கையாக சொல்லுது, மது வந்து எளிதாக கிடைப்பது மது பழக்கத்துக்கு ஒரு காரணியாக இருக்குங்கிறத உலக நல நிறுவனம் சொல்லுது. ஆனால் அதே சமயத்தில் பூரண மதுவிலக்கோ முழுமையாக வந்து மதுவிலக்கு நடைமுறைப்படுத்துவதோ
இந்த கோவிட் டைம்ல வந்து இங்க மதுக்கடைகள்லாம் மூடப்பட்டுச்சுல்ல, அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பார்டர்கள்ல ஆந்திராவிலையும் கேரளா பார்டர்கள்லையும் அதிக அளவுல விற்பனையாச்சு. தமிழ்நாட்டிலேருந்து இவ்வளவு ஊரடங்கு கட்டுப்பாடுக்கு நடுவுலையும் போய் வாங்கிட்டு வந்தாங்கன்னு இங்கேயே விவாத பொருளாச்சு. அப்ப இதை அந்த மாதிரியாகவும் எளிமையா இல்லைனாலும் இங்க கண்ட்ரோல் பண்ண முடியலைங்கிறது தானே கோவிட் நமக்கு உதாரணமா சொல்லுது.
இல்லை. அதனால தான் சொன்னேன், ஏற்கனவே சிக்கலான பிரச்சனை தான். இப்போ வந்து கோவிட் காலத்தில் திடீர்னு மதுக்கடையை மூடிட்டீங்க. இப்போ மதுக்கு அடிமையானவங்க என்ன செய்வாங்க? ஆல்கஹால் வித்ட்ராயல் சிண்ட்ரோம் இருக்குது. அவங்க வந்து மது இல்லாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட மது குடித்தா தான் கை நடுங்காமல் இருக்கும், அது பதட்டம் வந்துடும், பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கும், திடீர்னு இறப்போடு வந்துடும். அந்த மதுக்கு அடிமையான ஆல்கஹால் வித்ட்ராயல் சிண்ட்ரோம் உள்ளவங்க அந்த மது இல்லைனாக்கா திடீர் இறப்புகளோட உங்கள்கிட்ட வரும். அப்படிப்பட்ட சூழலை வந்து நீங்கள் திடீர்னு மதுக்கடை எடுத்து பூட்டினீங்கன்னாக்க அவங்களோட நிலை என்ன? அது மிக மோசமான நிலைகளை உருவாக்கும். நீங்கள் வந்து அந்த கொரோனா காலத்துக்கிட்ட பார்த்துருக்கலாம், பல பேர் சர்ஜிக்கல் ஸ்பிரிட் எடுத்து வார்னிஷ் எடுத்து குடிச்சிட்டுலாம் இறந்துருக்காங்கன்னு செய்திலாம் ஏராளமாக வந்துச்சு.
ஆமா,
செய்தியை பார்த்தீங்களா இல்லையா? அப்போ வந்து அப்படிப்பட்டதெல்லாம் வரக்கூடாது. அதுக்கப்புறம் அது வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை பார்க்கக்கூடாது. ஒரு மேம்போக்கான ஒரு பார்வை இருக்குது. அதாவது காவல்துறை சிறப்பாக செயல்பட்டால், அரசு வந்து சிறப்பாக செயல்பட்டால், எங்கள்கிட்ட ஆட்சியை கொடுத்து விட்டால் நாங்கள் வந்து ஒரே நாளில் மதுக்கடையை மூடிடுவோம், எல்லாத்தையும் மதுலேருந்து மீட்டுருவோம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இதை வெறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்க முடியாது. அதுக்கடுத்து இது சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மோசமாக உருவாக்கும். என்னவென்று சொன்னால், நீங்கள் வந்து உடனடியாக மதுக்கடையில் மூடிட்டு இந்த மாதிரி மதுவுக்கு அடிமையானவங்க, மது பழக்கம் உள்ளானவங்க இருக்கான்னு வச்சுங்களேன், அவங்க வந்து போய் எங்கேயாச்சும் கள்ளச்சாராயத்தை குடிப்பாங்க. குடிப்பதே தவறுன்னு மதுவிலக்கு சட்டத்தில் கொண்டு வந்தீங்கன்னா, சாதாரண ஏழை எளிய மக்கள், கூலி தொழிலாளி எங்கேயோ போய் ஒரு கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு வந்தால் அவரை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ளர வைக்கலாம். அதே போல் காவல்துறை என்ன பண்ணும், பல பேர் வந்து பொய் வழக்கு போட்டு உள்ளர வைப்பாங்க.
மோசமான விளைவுகள் தமிழ்நாடு சந்திச்சிருக்கு. அவர் சொன்ன மாதிரி அமெரிக்கா நடந்த மாதிரி தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. காவல்துறை வந்து திரும்ப திரும்ப வருவாயிட்டுவதற்காக ஒரு மோசமான ஒரு இதை வந்து நெக்ஸஸ் உருவாக்கிடுவாங்க. அப்போ வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க, காவல்துறை, அரசியல்வாதி அவங்களோட ஒரு மோசமான கூட்டணி உருவாகி சாதாரண மக்களை கள்ளச்சாராயம் காய்ச்சுன்னு சொல்லுவாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சினா அவங்க கள்ளச்சாராயம் மேலே வழக்கு போட்டு காய்ச்சினா வழக்கு போட்டு உணர்வு கொண்டு வைப்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு கடந்த காலத்தில். அப்போ இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையெல்லாம் உருவாகும். அப்போ சிறையில் இருக்கவங்களாம் சாதாரண ஏழை எளிய குடும்பங்களை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான சிக்கல்லாம் இருக்குது. அதில் நிதானமான அணுகுமுறை தேவை. அதே சமயத்தில் ஒட்டுமொத்தமாக மக்களை வந்து மதுலேருந்து மீட்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்கணும். படிப்படியாக மது விலக்கு கொண்டு வரணுங்கிறது தான்.
பேசுவோம்.